அடுத்து நம்ம இப்போது ஆமாம் பீஸில் ரெடி ஆயிடுச்சு நமக்கு. அதனால் பார்ட்ஸ் ரெடி ஆனதுனால இப்போ ப்ளவுஸை வந்து நம்ம தைக்க ஆரம்பிச்சிக்கலாம். அதாவது பாட்டம் தைச்சு இல்லையா, பேக்கோட பாட்டம், அந்த தையல் போட்ட இன்சைடில் தான் மடித்து நம்ம ஷோல்ட்ரு ஒரு தையல் ஜாயிண்ட். ஃப்ரண்ட்டு பேக்கு நான் தனியாக வெட்டலை, அப்படியே தான் இருக்குது, அப்படியே மடித்து தைக்கிறேன். உங்களுக்கு புரியலன்னா நீங்கள் வெட் வெட்டும்போது தனியாகவே கூட நீங்கள் வெட்டி வச்சுக்கலாம். அப்புறம் ஃப்ரண்ட்டு சென்ட்ரு வெட்டாத விட்டுட்டேன், அதை இப்போ வெட்டுறேன் பாருங்கள். ஃப்ரண்ட்டு தனித்தனியாக இல்லாமல் ஒன்றாவே இருக்குது, அதை நான் வெட்டிடுறேன். காஜா அதாவது ஐ ஃப்ரண்ட்டும் குக்கி ஃப்ரண்ட்டும் அது அவ்வளோதாங்க. இதையும் அதே போல் இந்த பக்கமும் அதேமாரி மாற்றி தைக்காமல் இதெல்லாம் கவனமாக. ஆரம்பத்தில் நாங்களும் இதே போல் தான் என்ன பண்ணிவிடுவோம்னா, ஒரு சைடு நல்ல பக்கமும் இன்னொரு சைடு, அதாவது உள் சைடும் வெளி சைடும் மாற்றி மாற்றி தைச்சிடுவோங்க. தெரியவே தெரியாது. எல்லாம் தைச்சி பட்டிலாம் தைச்சி முடித்த பிறகு கூட பிரித்து தைச்சிருக்கிறோம். ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அதெல்லாம். அதனால் நீங்கள் இப்போவே கவனமாக பார்த்து எது மேல் பக்கம் எது உள் பக்கம்னு பார்த்து நீங்கள் அதுக்கு தான் அடையாளமாக ஃபஸ்ட்டு பாட்டம் நம்ம தை தையல் போட்டுக்கணும். அந்த அடையாளத்துக்காக தான். பார்த்திங்கன்னா அந்த அளவு கச்சா அளவு பிடிச்சிருக்கோம் பாருங்கள். ரெண்டு பக்கமும் ஒரே சமமான அளவாக பிடிக்கணும். எதை பிடிச்சாலும் எந்த டாட் பிடிச்சாலுமே அந்த பக்கம் என்ன பிடிக்கிறோமோ அதை தான் இந்த பக்கம். அப்புறம் இது பாருங்கள், கீழே செஸ்ஸுக்கு கீழே பட்டிக்கு மேலே வர அந்த பக்கத்தில் தான் ஃபஸ்ட்டு டாட் பிடிக்கணும். நாம் ஃப்ரண்ட்டு பக்கமோ இல்லை நம்ம அக்குள் பக்கமோ வரத சைடுக்கு மேலே வருது இல்லையா, அதையே பிடிக்காம கீழே செஸ்ஸுக்கு கீழே வர அந்த டாட்டு தான் ஃபஸ்ட்டில் பிடிக்கணும். அதேமாரி அதுக்கு ஆப்போசிட் பீஸையும் எடுத்து நாம் அதேமாரி பிடிச்சிக்கலாம். இது அதேமாரி கொஞ்சம் உயரமாக பிடிங்க. இதை ரொம்ப அப்படியே இந்த ஷேப் வந்து கரெக்டாக எப்படி சமோசா மடிப்பு போல் இது நீங்கள் மடித்து பிடிக்கணும். அப்போ தான் அது வந்து கரெக்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். சரிங்களா? ஒரு ப்ளவுஸுக்கு மெயின் ரொம்ப முக்கியம். ஒரு பேக்கில் எப்படி நெக்கு முக்கியமோ அதே மாதிரி அதே போல் ஃப்ரண்ட்டுக்கு இந்த செஸ்ட்டு தாங்க. அப்புறம் இது வந்து ஐ பக்கம், ஐ பக்கம் அந்த காஜா பக்கம் அந்த தையல் போடுறோம். ரெண்டு பக்கமும் அதே போல் தான், இதே தான். அந்த பக்கமே எடுத்து தெரியுதா எந்த பக்கம் எடுக்குன்னு ஆ பாருங்கள். ஃப்ரண்ட்டு பக்கத்தை எடுத்து இப்போது அதே போல் அந்த அளவுக்கு ஆப்போசிட் பீஸ் எந்த அளவுக்கு போட்டோமோ அதே அளவுக்கு ஒரு தையலை நம்ம போட்டுக்கலாம்.
போட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இப்போது நாங்கள் நம்ம மே மேல் தையல் போட போகிறோம். என்னென்னா அந்த அக்கலம் பக்கம் வருது இல்லையா, அந்த தையல் போடும்போது ஒரு சிலர் வந்து அந்த அந்த அது எந்த இடத்த கரெக்டாக கார்னர் பிடிக்கணும்னு தெரியாமல் போடுறாங்க. பாருங்கள், கீழே தைச்சோம் இல்லையா, செஸ்ஸுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தைச்சோம் இல்லையா டாட்டு, அந்த டாட்டும் மேலே கரெக்டாக அக்கலத்துக்கு கீழே ஒரு ரெண்டு இன்ச்சு தள்ளி அங்கேயும் கரெக்டாக பிடிச்சிங்கன்னா சமமாக நிற்கும் பீஸ், அப்படியே ரெண்டு பீஸும் அப்படி பிடிச்சி நீங்கள் அந்த செஸ்ஸுக்கு மே கீழே பிடிச்ச அந்த டாட்டுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சு மேலே அந்த தையலை முடிங்க, தைங்க. சரியாக தெரியுதா என்னென்னு தெரியல, அதனால் நான் கொஞ்சம் அதை அட்ஜஸ்ட் பண்ணுறேன். ஓகேவா? பிடிச்சிட்டு அதே தாங்க ஆப்போசிட் பீஸும் அதே தான். கீழே அந்த டாட்லேருந்து தான் டாட்டை ஃபஸ்ட்டு பிடிச்சி தான் மேலே கார்னர்லேருந்து மொத்தம் மூணு டாட் பிடிக்கணும். ஒரு ஒரு சைடும் மூணு டாட். இந்த மூணு டாட்டை ரொம்ப நம்ம கவனமாக பிடிக்கணும். இதில் கூட ஒரு தப்பு பண்ணுவோம். என்ன பண்ணுவோன்னா டாட்டு பிடிக்காமலே மேலே நம்ம ஸ்லீவ் அட்டாச் பண்ணிவிடுவோம். அதை கூட பண்ணியிருக்கேன் நான் ஆரம்பத்தில். அதனால் நீங்கள் அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து இது பண்ணிங்க. பாரு, மூணு டாட்டு பிடிச்சாச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், அவ்வளோதான். ஓகேவா? ஒரு ப்ளவுஸோட இது ஷேப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் இதில் அப்படியே நம்ம பட்டி எடுத்து தைச்சிக்க வேண்டியது தான். ஃப்ரண்ட்டு பட்டியை ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து நாம் முதல்ல நான் வந்து பாருங்கள், ஃப்ரண்ட்டு பட்டி தைக்கும்போது நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டு பீஸை கீழே போடுறீங்கன்னா பட்டி மேலே வருதுன்னா மார்க் வச்சுருக்கேன் பாருங்கள். அதாவது கொக்கி பட்டியை கீழே போடணும், அதுக்கு மேலே வர கொக்கி பூட்டுற ஃப்ரண்ட்டை கீழே போடணும், அந்த பட்டியை மேலே வைக்கிற மாதிரி வரும். இதை மாற்றி தைக்காதீங்க, இதையும் பார்த்து கவனமாக தைங்க. இதை அதுக்கு தான் மார்க் வைக்கிறோம் அந்த பட்டியில். இல்லைன்னா என்ன பண்ணிவிடுவோம்னா நமக்கு தெரியாமல் இந்த அளவை மாற்றிடுவோம். இது மூன்றரை நாலு எடுத்தோம் இல்லையா, அதை மாற்றி மாற்றி தைச்சிடுவோம். அப்படி தைச்சாலையும் நமக்கு பிரச்சனை தான். அதனால் நீங்கள் இது போல் தைங்க. முதல்ல நாம் ஃப்ரண்ட்டை கீழே போட்டோம், பட்டியை மேலே போட்டோம். இப்போ நாம் இதில் பட்டியை கீழே போட போகிறோம். தெரியுதுங்களா? ஃப்ரண்ட்டை மேலே போடணும். இப்போது இதுலேயே நீங்கள் ஒரு வேளை தப்பு பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இது இதை தைக்கும் போது நீங்கள் கண்டுபிடிக்கலாம். மாற்றி நீங்கள் தைச்சிருந்தீங்கன்னா இது போல் வராது. ரெண்டு பீஸும் என்ன பண்ணணும்னா ஒரே மாதிரி வந்துடும், கீழே மேலேன்னு வராத. ஃப்ரண்ட் ஒன்றும் கீழே வரும், இல்லைன்னா பட்டி ரெண்டும் கீழே வரும், அது போல் வந்துடும். ஆனால் அது போல் வந்தாலே அது தப்பு, தெரியுதுங்களா? அவ்வளோதான். அப்படி கட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே ஒரு எட்ஜோ இல்லை டிஸ்டன்ஸோ உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். நான் எட்ஜ் தான் போடுவேன் இப்போவும். அதனால் அப்படியே மேலே எட்ஜ் போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் அதே போல் நம்ம இதுக்கு எட்ஜ் போட்டுக்கலாங்க. மிஷின் சத்தம் வேறு கட கட கடன்னு, ரொம்ப வயசாயிடுச்சு மிஷினுக்கு வேறு. எனக்கு தெரிஞ்சு ஒரு நாற்பது வயசுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த மிஷினுக்கு. நாற்பத்தஞ்சு கூட இருக்கலாம். ஆனாலும் நல்லா உழைச்சி கொடுக்குதுங்க. அதனால் இது எனக்கு மாற்றவும் மனசில்லை. ஓகேவா? பாருங்கள், இப்போ முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து ஐ பக்கம் எடுத்திருக்கேன், தெரியுதுங்களா? இதுலேயும் கவனமாக ஐ பக்கம் கொக்கி பூட்டுற பக்கம்னா இப்படி மேலே வச்சு தைக்கிற மாதிரி வரும் பீஸு. இப்போ நம்ம அளந்து பார்த்துக்கலாம். கரெக்டாக இருக்குது பட்டியோட அளவு. ஏன்னா இப்போ இப்படி அளந்து பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். மேலே கொஞ்சம் பீஸ் இருக்கு இல்லையா, அதுதான் கச்சா நம்ம பைப்பிங்காக அது தைப்போம், அதனால் அது கரெக்டாக இருக்கும். அளந்து பார்த்தாச்சு. இப்போது இப்போது அந்த பீஸ் என்னதுன்னா நெக்கில் வெட்டணும் இல்லையா, பேக் நெக்கோட பேக் ஃப்ரண்ட்டுக்கு நெக்கு வெட்டணும் இல்லையா, அந்த பீஸ் இது. அந்த பீஸை எடுத்து நாம் இப்போது அளந்து பார்த்தா கரெக்டாக இருக்கனால ரெண்டாவே இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது எப்படி வேணாலும் நம்ம விருப்பம் தான். நீங்கள் வேறு எப்படி சிங்கிளாக மடித்து தைச்சி அப்படி தைச்சாலும் தைக்கலாம், இல்லை இப்படி எடுத்துக்கினாலும் ஈஸியாக இருக்கும். இப்படி எடுத்தால் கொஞ்சம் பீஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா பீஸை நாம் இதில் கட் பண்ணி கீழே போட்டு அப்படியே இப்போது ஐப்பட்டி தைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டுக்குங்க. கரெக்டாக மேலே சமமாக வச்சா பரவாயில்ல, கீழே நமக்கு கச்சா வேணும். அதனால் மேலே கூட கொஞ்சம் சமமாக ஒரு புள்ளி மேலே இருந்தால் போதும் வச்சுட்டு கீழே அதே போல் ஃபஸ்ட்டு ஒரு குவார்டர் இன்ச்சு கால் இன்ச்சு, அதாவது கால் இன்ச்சு பிடிச்சி தைச்சிருங்க. ஜாயின் பண்ணிடுங்க ரெண்டுத்தையும். பண்ணிவிட்டு அடுத்து நம்ம கொக்கி பட்டி தைக்க போகிறோம். கொக்கி பட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா மேலே வரும். அது வந்து வெளிப்பக்கத்துலேருந்து தைப்போம் கீழே போட்டு. இது வந்து உள் பக்கம் மேலே வரும். இதில் இதுக்கும் அதே தான் பீஸ்லேருந்து வெட்டுறேன், ஆனால் அளவு கொஞ்சம் சின்னதாக வெட்டுறேன். அதே தான் இதுவும் என்ன பண்ணும், அதே கால் இன்ச்சு தாங்க பிடிக்கணும். இதுலையும் கால் இன்ச்சுன்றது அந்த கைடளவு பிடிச்சாலே போதும் இன்ச்சு. நீங்கள் அப்படியே இதை பிடிச்சி இப்போ இதை கட் பண்ணி விடுங்க. கட் பண்ணிவிட்டு நான் இது வந்து அடிக்கடி த்ரெட்டு இதுவாகுன்றதுக்காக நான் ஒன்று ஒன்றா அப்படி கட் பண்ணி தைக்கிறேன். அதில் அப்படியே திருப்பி நல்லா ஒரு ஒரு தையல் போட்டுருங்க.
தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணுன்னா மடிக்கணும். ஆ அது அப்படியே அந்த எக்ஸ்ட்ரா கீழே கொஞ்சம் பீஸ் இருக்கு இல்லையா, அதை மடித்து நல்லா ஃபினிஷிங்லாம் நல்லா அழகாக இருக்கட்டும். பொறுமையாகவே செய்யுங்க. நல்லா போட்டு ஒரு தையல் போட்டுக்கோங்க. தைக்கும் போதே த்ரெட்டெல்லாம் கட் பண்ணிவிடுங்க. இதெல்லாம் ஒரு நல்ல பழக்கம். இல்லாட்டி தைச்சி முடித்தப்போ பார்க்க அப்படியே கசமுசன்னு இருக்கும். அதனால் தைக்கும் போதே அப்படியே மடித்து ஒரு தையல் போட்டுருங்க. அப்புறம் தைக்கும் போதே எங்கேயாவது மாட்டும், அந்த த்ரெட்டெல்லாம் டிஸ்டர்பாக இருக்கும் நமக்கு. சரியாக தெரியுதா என்னன்னு தெரியல. ம் எப்படி வச்சாலும் தெரியுதா? ம் கொக்கி பட்டி ரெடிங்க. இப்போ வந்து நம்ம காஜா பட்டி தைச்சிக்கலாம் வாங்க. காஜா பட்டி ஏற்கனவே நம்ம வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். ஆ மடிக்கிறத பாருங்கள் எப்படின்னு. ஆ கொஞ்சம் அப்படியே பக்கத்தில் மடித்து அது வந்து அப்படியே ஃபுல்லாக மடிக்கணும். இது ஃபுல்லாக மடிக்காத, பெரிய பீஸ் விட்டதுனால பாதியாக மடிக்கணும். இது பாதியாக மடித்து நம்ம அந்த கொக்கி போட்டோம் இல்லையா, அதை ரெடி பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், இது நல்லா மடித்து கரெக்டாக ஒரே அளவில் கையில் பிடிச்சி கரெக்டாக ஒரு மார்க் வச்சுக்கோங்க. நீங்கள் ஒன்று ரெண்டு மூணு மூணு மார்க். ஏன்னா அஞ்சு கொக்கி மொத்தம் வரும். கீழே நமக்கு மார்க் தேவைப்படாது, மேலே மார்க் தேவைப்படாது. மீதி சென்டரில் மூணு மார்க் வச்சு அந்த மார்க்கு நேரம் நீங்கள் ஸ்டாப் பண்ணணும். ஸ்டாப் பண்ணி தைக்கணும். அதுக்காக தான் அந்த அடையாளத்துக்கு மார்க். எதுவுமே இது ஒரு சின்ன சின்ன மெத்தட்லாம் நீங்கள் அப்புறம் நல்லா கற்றுக்குனீங்கன்னா இதெல்லாம் தேவைப்படாது உங்களுக்கு. இப்போ பாருங்கள், அப்படியே அந்த மார்க் நேரம் நிறுத்தி நிறுத்தி நீங்கள் தைச்சிக்கலாம்.
மொத்தம் அஞ்சு அஞ்சு தைங்க. ரொம்ப குள்ளமாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நாலு தைக்கலாம். ஆனால் எப்படி இருந்தாலும் அஞ்சு தான் கேட்பாங்க. அப்போ தான் நமக்கு வந்து கேப் இல்லாமல் நல்லாயிருக்கும் ப்ளவுஸு. இல்லாட்டி ஒரு போட்ட ஒரு இதுவே இருக்காது நமக்கு. இந்த நாலு அந்த ஐயுமே கரெக்டான ஒரு செலவு சின்ன சின்னதாக இருந்தால் ஓகே. இந்த அஞ்சாவது கார்னரில் மேலே வைக்கிற ஐ மட்டும் கொஞ்சம் பெருசாகவே விடுங்க. ஏன்னா நாம் வந்து பைப்பிங்க்கு அதில் வந்து ஒரு குவார்ட்ரு இன்ச்சு நம்ம தைப்போம் இல்லையா? அதனால் அப்போ கேப்பு சுத்தமாக நீங்கள் வைக்கிறதே சின்னதாக வச்சிங்கன்னா அந்த கேப் ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிடும். அப்புறம் உங்களுக்கு கொக்கி மாட்டுறதுக்கு அங்கே கேப்பே இருக்காது. தெரியுதுங்களா? அங்கே பாருங்கள், காமிக்கிறேன் பாருங்கள். அதை அவ்வளோ பெருசாக அங்கே மட்டும் நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுக்கணும். இப்போது பாருங்கள், ப்ளவுஸு ஃப்ரண்ட்டு இப்போ ஃபுல்லாகவே நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அளந்து பார்த்துக்கலாம் கரெக்டாக இருக்குன்னு. கரெக்டாக இருக்குங்க. பார்த்தீங்களா? கரெக்டாக இருக்குது. மேலே கொஞ்சோண்டு அந்த பிசுறு இருக்குது, அதை மட்டும் நம்ம கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ வாங்க, இப்போ நம்ம நெக்கு தைச்சிக்கலாம்.